பிரான்சில் திடீரென ஏற்பட்ட மர்ம துர்நாற்றத்தால் பதற்றம், விசாரணையில் ஈடுபட்ட போலீசாருக்கு அதிர்ச்சி. பிரான்சின் தெற்கில் உள்ள ஒரு பாடசாலையில் திடீரென ஏற்பட்ட மர்ம துர்நாற்றத்தால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக மாணவர்கள் வெளியேற்றப்பட்டனர். மதியத்திற்கு பிறகு துர்நாற்றம் வீசிய போது மாணவர்களும் ஆசிரியர்களும் கட்டிடத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். ஆரியேஜ் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் உள்ள பாடசாலை சமையல் அறையில் இருந்து வந்த ஊழியர்கள் வாயு கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்று அஞ்சி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைவரையும் வெளியேற்றி அவசர தேவைகளை அளித்தனர். எரிவாயு கசிவு ஏற்பட்டதற்கான தடயங்களை தீயணைப்பு வீரர்கள் தேடினர். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. அருகிலுள்ள பாடசாலையில் ஒன்றும் அவர்களின் சமையல் அறையிலிருந்து இதேபோன்ற துர்நாற்றம் வருவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவசரகால சேவைகளும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்ததை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டு கட்டிடங்களிலும் எரிவாயு கசிவு ஏற்பட்டதற்கான தடயங்கள் எதுவும் காணப்படாததால் சமையல் அறைகளில் முழுமையான தேடுதலில் மாணவர்களுக்கு மதிய உணவிற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு காரமான உணவே பதற்றத்திற்கு காரணமாகியுள்ளது. பாடசாலைகள் இரண்டும் ஒரே சமையல் நிறுவனத்தில் மதிய உணவுப் பொருட்களை பெறுகின்றன. அதில் காரமான ஹங்கேரிய சூப் தயாரிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் சூடுபடுத்தும் போது தயாரிக்க பயன்படுத்தப்படும் மசாலா பொருட்களின் கலவையானது மெர்காப்டனை போன்ற வாசனையை ஏற்படுத்தியுள்ளது. இது கசிவு இருப்பதை எச்சரிக்கும் வகையிலான வாயுக்களை ஏற்படுத்தும். இந்த பதற்றத்திற்கு பின்னர் மாணவர்கள் வகுப்புகளுக்கு திரும்பினர். எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என போலீசார் கூறினர்.